வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு திருச்சோபுரம் மங்களபுரீஸ்வரர் கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கோவில் அமைவிடம் கடலூரில் இருந்து சிதம்பரம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் ஆலப்பாக்கம் ரயில் நிலையத்தில் இருந்து கிழக்கே 4 கிலோமீட்டர் தூரத்தில் திருச்சோபுரம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க ஊர் அமைந்துள்ளது. இவ்வூரின் நடுநாயகமாக மங்களபுரீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. கிபி 1070 முதல் 1120 வரை கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த முதலாம் குலோத்துங்க சோழனின் பட்டத்தரசிகளுள் ஒருவராகிய தியாகவல்லி அம்மையாரால் திருப்பணி செய்யப்பட்ட பெருமைக்குரியது இக்கோயில். சோழ மற்றும் பாண்டிய மன்னர்கள் ஏராளமான நிலத்தானங்களை மங்களபுரீஸ்வரர் கோயிலுக்கு வழங்கியுள்ளதை இக்கோயிலில் உள்ள கல்வெட்டுகளின் வாயிலாக அறிய முடிகிறது. மேலும் இக்கோயில் மேற்கு நோக்கியவாறு அமைந்துள்ளது. மூலவர் மங்களபுரீஸ்வரர் என்ற சோபுரநாதர். இம்மூலவர் சுயம்புவாக காட்சியளிக்கிறார். இறைவி வேல்நெடுங்கண்ணி. மேலும் தியாகவல்லி அம்மை மற்றும் சத்யாதாட்சி என்ற வேறு பெயர்களும் இங்குள்ள அம்மனுக்கு உண்டு. தலவிருட்சம் கொன்றை. கிபி 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருஞான சம்பந்தர் திருச்சோபுரம் பெருமானை சோலைமிக்க தன்வயல் சூழ் சோபுரரே என்ற தேவாரம் பாடல் வரிகளின் மூலம் இவ்வூரின் சிறப்பையும் நாற்றமிக்க கொன்றதுரென்று செஞ்சடை மெய்மதியம் ஏற்றமாக வைத்துக்கந்த காரணம் என்னை கொலாம் உற்றமிக்க காளான் தன்னை ஒழுங்க உதைத்தருளிய தோற்றம் ஈரும் ஆகி நின்றாய் சோபுரமேயவனே என்ற பாடல் மூலம் சோபுரநாதனின் பெருமையும் அறிய முடிகிறது.
கைலாயத்தில் சிவன் பார்வதி திருமணம் நடந்தபோது அனைவரும் கைலாயம் நோக்கி சென்றதால் பூமி சமநிலை மாறிவிடுமோ என்ற அச்சம் தேவர்களுக்கு ஏற்பட்டது. இதை சமாளிக்கவே அகத்தியரை தென்னகம் அனுப்பினர். அவ்வாறு தென் திசை வந்த அகத்தியர் தாம் வரும் வழியெங்கும் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தார். அவ்வாறு வங்கக்கடல் வழியாக சென்றபோது அவருக்கு வயிற்றுவலி ஏற்பட்டது. சிவனிடம் தன் வலி தீர்க்க முறையிட விரும்பி கடற்கரையில் இருந்த மணலை கொண்டு சிவலிங்கம் அமைக்க முயன்றார். ஆனால் எவ்வளவு முயன்றும் லிங்கத்தை சரியாக அமைக்க முடியவில்லை. சிவபிரான் தன்னை சோதிப்பதை உணர்ந்த அகத்திய முனிவர் அருகில் இருந்த மூலிகை செடிகளை கொண்டு பிழியப்பட்ட சாறை தண்ணீராக கொண்டு லிங்கத்தை உருவாக்கினார். பிறகு அந்த சிவலிங்கத்திற்கு பூஜை செய்து வழிபட்டார். உடனே வயிற்று வலி நீங்கி உடல் புத்துணர்வை பெற்றார். அப்படி அகத்தியரால் உருவாக்கப்பட்ட அந்த சிவலிங்கம் இருந்த இடத்தில் பிறகு கோயில் அமைக்கப்பட்டது. முற்றிலும் மணலை கொண்டு அகத்தியர் தமது கைகளால் பிடித்து உருவாக்கப்பட்டதால் இந்த சிவலிங்கத்தில் அவரிடம் கைத்தடம் இன்றும் உள்ளது என்பது மற்றொரு சிறப்பு. அகத்தியர் அமைத்த லிங்கத்திலேயே அம்பாளும் ஐக்கியமாகி விட்டதாகவும் அதன் காரணமாக சிவலிங்கத்திற்குள் மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபாடு நடப்பதாகவும் ஐதீகம் உண்டு. இதனால் தான் சுவாமியை மங்களபுரீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். சதுர வடிவ கருவறை, அர்த்த மண்டபம், முக மண்டபம், அதன் எதிரே 8 துண்டுகளுடன் கூடிய தாழ்வாரை பகுதியும் கொண்டது. மேலும் ஒரே இடத்தில் நின்றவாறே மூலவராகவும் அம்மையும் வழிபடுவது இக்கோயிலின் மற்றொரு சிறப்பாகும்.
இம்மூலவருக்கு குங்குமமும் குளியல் மஞ்சளும் வைத்து வழிபட்டு வந்தால் தீராத நோய்களுக்கும் நிரந்தர தீர்வு ஏற்படும். மேலும் இக்கோயிலுக்கு வேண்டி வரும் பக்தர்களுக்கு வேண்டியதை வழங்கிடுவார் மங்களபுரீஸ்வரர் என்ற சிறப்பும் இம்மூலவருக்கு உண்டு. வாழ்வில் தடை பெற்றவர்கள் வளம் பெற்றிட திருச்சோபுரநாதரை வணங்கினால் போதும். சிவ ஆலயங்களில் கையில் வீணையை மீட்டியவாறு இசைக்கு அதிபதியாக காட்சியளிக்கும் தட்சணாமூர்த்தி இக்கோயிலின் இசையின் வடிவமாக அருள்பாலிக்கிறார். இவரது சிலையை தட்டி பார்த்தால் சப்தஸ்வரங்களில் ஓசையினை கேட்க முடியும். எனவே தான் இசை பயிற்சி மாணவர்கள் இங்கு விசேஷ பூஜை செய்து வந்தால் இசை ஞானத்தில் மேலும் உயர்வு பெற முடியும். ஒரு காலத்தில் முற்றிலும் கடலாய் மூழ்கப்பட்ட இக்கோயில் மணலால் மூடப்பட்டு விட்டது. பிறகு இங்கு வந்த மதுரை ராமலிங்க சிவயோகி என்பவர் மணல் மேட்டில் கலசத்தின் நுனிப்பகுதியை காணப்பட்டதால் பிறகு மணல் முழுவதும் அகற்றப்பட்டு கோயில் முழுமையாக கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் முதலாம் குலோத்துங்க சோழன் மற்றும் அவனது மனைவியாக தியாகவல்லியும் வணங்கியவாறு புடைப்பு சிற்பமாக வடக்கு பிரகாரத்தில் காணப்படுகிறது. வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு திருக்கோயிலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.